பொதுவாக ஐம்பது வயதை தொட்ட பிறகு ஒவ்வொரு ஆணுக்கும் ஏதாவது ஒரு குருவை தேடும் ஒரு படலம் ஆரம்பிக்கும். மனிதனுடைய ஆசையெல்லாம் குறைந்து சிறிது ஞானம் பிறக்கும் போது அப்போது குரு யாராவது கிடைச்சா நம்ம மனதில் எழும் ஆயிரத்தெட்டு கேள்விகளுக்கு விடை கிடைக்குமே, நம்ம வாழ்க்கையில் தெளிவு பிறக்குமே அப்படின்ற ஒரு எண்ணம் வர வயசு தான் அது. அப்படி திடீரென்று ஒரு ஞானம் தோன்றி நானும் என் நண்பரும் நேராக போய் நின்ன இடம்தான் tiruvannamalai. என்னுடைய நண்பருக்கு அந்த சமயத்தில் அலுவலகத்தில் ஒரு பெரும் பிரச்சனை இருந்தது. ஒரு பெரும் மனக்குழப்பத்தில் தான் அவரும் என்னுடன் நேராக tiruvannamalai வந்தார். சரி, நம்ம வந்து tiruvannamalai யில் சாமி கும்பிட்டுட்டு நேராக ரமணாசிரமம் போயிட்டு தங்கி அங்கே ஒரு நாள் வந்து தியானம் பண்ணிட்டு அங்கே இருக்கிற ப்ரோக்ராம்லாம் கலந்துக்கிட்டா ஒருவேளை நமக்கு மன தெளிவு பிறக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் நேராக ரமண ஆசிரமத்தை போனோம். ரமண ஆசிரமத்தில் நீங்கள் இப்படி திடீர்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரூம் கிடைக்காதுங்க, அறுபது நாளைக்கு முன்னால் நீங்கள் புக் பண்ணணும், அதுக்குமே ஒரு பெரிய வெயிட் லிஸ்ட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சார், நாங்கள் வந்து ரெகுலரான ஹோட்டலில் தங்குறதுக்கு வரல, ஏதாவது ஒரு ஆசிரமம் ஏதாவது ஒரு குரு வழிகாட்டுதல் கிடைக்காதான்ட்டு தான் இங்கே வந்திருக்கிறோம், வேறு ஏதாவது ஒரு நல்ல இடமா இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு அங்கிருந்த கிளர்க்கு கிட்ட நாங்கள் பேசும்போது அவர் சொன்ன இடம்தான், சார் பக்கத்து காம்பவுண்டுக்கே போங்க, அங்கே வந்து ஒரு சாமியாருடைய மடம் இருக்குது, அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு தங்குறதுக்கு இடம் கிடைக்கும் சார், நல்லா இந்த மாதிரி அட்மாஸ்பியர் தான் அங்கே இருக்கும் அப்படின்னாரு. எங்களுடைய பொருட்கள்லாம் எடுத்துக்கிட்டு அடுத்து நாங்கள் பக்கத்து காம்பவுண்டுக்கு போனோம். அது ஏது என்னன்னு தெரியாமல் போய் சேர்ந்த இடம்தான் சேஷாதிரி சுவாமிகளின் ஆசிரமம். நேராக அங்கிருந்து அலுவலகத்துக்கு போனோம். சார், இங்கே வந்து ஃப்ரீ கிடையாது, ஐநூறுரூபா பே பண்ணணும், ரெண்டு பேர் வந்து ஒரு ரூமில் தங்கலாம். சுற்றி முற்றி பார்த்தா நிறைய மரங்கள், ரமண ஆசிரமம் ஃபீல் கொடுக்குற மாதிரி ஒரு பழங்காலத்து பில்டிங், ஆசிரமத்துக்குள்ளேயே கோவில், பின்னால் போனோம்னா ரூம்ஸ் இருந்தது, மலை ஓட்டினா மாதிரி ரூம், மரத்துக்கீழே ரொம்ப அழகாக இருந்தது, அமைதியான இடமா இருந்தது. ரமண ஆசிரமம் இல்லாட்டி என்ன, யாரோ சேஷாதிரி சுவாமிகள் ஆசிரமமா, பரவாயில்ல இன்னைக்கு ஒரு நாள் இங்கே தங்கிடலான்ட்டு அங்கேயே தங்கணும். அவங்க கொடுத்த ரூம் சின்னதாக இருந்தாலும் அதில் பார்த்தீங்கன்னா படுக்கிறதுக்கு இரண்டு தனித்தனி கட்டில்கள், ஓரளவுக்கு ஓகேயான ஒரு பாத்ரூம், அதில் வந்து எந்நேரமும் நீங்கள் தண்ணி போட்டுக்கிற மாதிரி கெய்சர். வந்த களைப்பு தீர சுடுதண்ணில் நல்லா குளித்து முடிச்சுட்டு அங்கிருந்து ஆட்டோ எடுத்துக்கிட்டு நேராக அண்ணாமலையார் கோயிலுக்கு போய் அண்ணாமலையாரை தரிசிச்சுட்டு இரவு டின்னர் முடிச்சுட்டு வந்து படுத்தோம். என்னுடைய நண்பர் பார்த்தீங்கன்னா பல இரவுகள் வந்து அவருக்கு இருந்த அலுவலக பிரச்சனையால் தூக்கமே இல்லாமல் தவிச்சார். ஆனால் அன்றைய இரவு ஒரு குழந்தை போல மிக அழகாக அமைதியாக தூங்கினார். ஒருவேளை பயண களைப்பில் தூங்கிட்டாரோ அப்படின்னு நான் நினச்சேன். அப்போ தான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு, இல்லை இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பல இடங்களுக்கு ட்ராவல் பண்ணியிருக்கிறோம், எந்த இடத்துக்கு போனாலுமே எத்தனை நூறு கிலோமீட்டர் பயணம் பண்ணாலுமே இரவு நேரத்தில் அவருக்கு மாத்திரை போடாமல் தூக்கம் வந்ததே கிடையாது.
ஆனால் அந்த இரவிலோ மிக அழகாக தூங்கி எழுந்தார். காலையில் கண் விழித்து வெளியில் போய் பார்த்தோம்னா அப்படி ஒரு அழகுங்க. குருவிகள் சத்தமும் குயில் சத்தமும் இருக்க, மலைக்கு கீழே சில்லுன்னு காற்றுல மரங்கள்லாம் லேசாக காற்றில் ஆட அப்படி ஒரு இதமான அழகான ஒரு சூழ்நிலையாக அது இருந்தது. நண்பர்கிட்ட கேட்டேன், என்னப்பா நல்லா தூங்குனியான்ட்டு. சார் சூப்பராக தூங்கினேன் சார், மனசு ரொம்பவே ரிலாக்ஸ் ஆயிடுச்சு, ரொம்ப நல்ல இடமா இருக்குது அது, வந்த களைப்பும் தெரியல, அதை தவிர நல்ல ஒரு தூக்கமும் எனக்கு கிடச்சி மைண்ட் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பாடியும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது சார் அப்படின்னாரு. காலையில் குளித்து முடித்து விட்டு அந்த சேஷாதிரி சுவாமிகள் ஆசிரமத்தில் இருக்கிற சின்ன சின்ன கோவிலுக்கெல்லாம் சன்னதிக்கெல்லாம் உள்ளே போனால் அப்போதாங்க பார்த்தோம் சேஷாதிரி சுவாமிகளுக்குன்ட்டு தனியாக ஒரு மிகப்பெரிய கோவில் உள்ளே இருக்கிறத. பார்த்தீங்கன்னா காலையிலிருந்து நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. வாசலில் செருப்பெல்லாம் கழட்டி போட்டு நிறைய செருப்பு கேட்டுக்கு வெளியில் இருக்குது. வர்றவங்க நேராக இங்கே வராங்க. அவருடைய ஆசிரமத்தில் அந்த ஒரு அவருடைய கோவிலுக்கு எதிராக அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணுறாங்க, ப்ரே பண்ணுறாங்க. சில பேர் வந்து அகரபத்தி ஏற்றி வச்சு அங்கே நிம்மதியாக உட்காந்து கண் மூடி அப்படியே வந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. என் கூட வந்த நண்பரை காணலேன்னு பார்த்தா அவர் பட்டுன்னு அந்த இடத்துல வந்து சுவாமி சன்னதிக்கு முன்னாலே உட்காந்துட்டாரு. அந்த இடத்துல உட்காந்து அவர் தியானம் பண்ண நான் அங்கிருந்து கிளம்பி மீண்டும் ரூமுக்கே போயிட்டேன். பல மணி நேரம் கழித்து தான் அவர் வந்து ரூமுக்கே வந்தார். வந்தவர் என்ன தம்ம சொன்னார், சார் இங்கே என்னமோ நடக்குது சார், ஒரு அற்புதமான வைப் இருக்குது இந்த இடத்துல, நிச்சயமாக வந்து பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகிடுன்னு நினைக்கிறேன், ரொம்ப நல்லா இருக்குது சார் இந்த இடம் அப்படின்னு சொன்னார். சின்னதாக வந்து கையில் சேஷாதிரி சுவாமிகளின் புகைப்படம் அங்கே இருக்கிற ஆஃபீஸில் வாங்கியிருப்பார் போல இருக்கு, அதை காமிச்சார். இவர் தான் சார் சேஷாதிரி சுவாமிகள் அப்படின்னாரு. சேஷாதிரி சுவாமிகளின் அந்த படத்தை ஃபோட்டோ எடுத்து அவருடைய மொபைலில் வந்து ஸ்க்ரீன் சேவர் மாதிரி முகப்பு படமாக வச்சுக்கிட்டாரு. சென்னையிலிருந்து tiruvannamalai புறப்படும் போது ஆயிரம் குழப்பத்தோடு புறப்பட்ட என் நண்பர் இப்போது மிகவும் மன அமைதியுடன் சிறிது சந்தோஷத்தோடு காணப்பட்டார். என்ன ஆச்சரியம், சென்னை வந்த ரெண்டு மூணு நாட்களே அப்படி ஒரு அதிசயம் நடந்தது. நண்பருக்கு மலை போல் நின்றிருந்த அந்த ஆஃபீஸ் பிரச்சனை பார்த்தீங்கன்னா சடன்லி ஒண்ணுமே இல்லாத ஒரு பனி போல மாறியது. அன்றிலிருந்து சேஷாதிரி சுவாமிகளின் ஒரு அதிதீவிர பக்தராக என்னுடைய நண்பர் மாறிவிட்டார். சேஷாதிரி சுவாமிகளின் படம் அவர் வீட்டில் மட்டுமல்ல, அவரது அலுவலகத்திலும் இருக்கும். அது மட்டுமல்ல, அவருடைய காரிலும் ஃப்ரண்ட்ல டேஷ்போர்டில் வச்சிருப்பாரு. அந்த படம் பக்கத்தில் விநாயகர் படம், இது ரெண்டுமே தினசரி பூ வைக்காம அவருடைய வண்டி அவர் ஸ்டார்ட் பண்ணுறதே கிடையாது. நாங்கள் இருவரும் சேஷாதிரி சுவாமிகளை பற்றி அடிக்கடி பேசுவோம். அது தவிர நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சேஷாதிரி சுவாமிகளின் மணிமண்டபம் இருக்கும் வந்தவாசி பக்கத்தில் இருக்கிற வழூருக்கும் செல்வோம். சேஷாதிரி சுவாமிகளின் ஆசிரமத்தில் தங்கி அவருடைய சன்னதி முன்பு அமர்ந்து தியானம் செய்த பிறகு என் நண்பனின் வாழ்க்கையில் நடந்த பற்பல விஷயங்கள் வந்து ரொம்பவே அவருக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தந்தது. அவருக்கு மன நிம்மதியும் ஒரு ரிலாக்ஸ்டான அட்மாஸ்பியரும் இப்போ தந்திருக்குது.
இப்போதும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நேராக திருவண்ணாமலை போவோம். அங்கே சேஷாதிரி ஆசிரமத்தில் போய் அவரை தரிசிப்போம். இப்போ வந்து அங்கே வந்து ஆசிரமத்தில் தங்குறதுக்கு அனுமதி இல்லை. ஆனால் சேஷாதிரி சுவாமிகள் இருக்கும் அந்த சன்னதிக்கு போய் நீங்கள் அவரை உட்காந்து தரிசிக்கலாம், அங்கே உட்காந்து தியானம் பண்ணலாம். சரிங்க, சேஷாதிரி சுவாமிகள் தெரியாதவங்களுக்காக நான் மேற்கொண்டு இப்போ பேச போகிறேன். யாருங்க சேஷாதிரி சுவாமிகள்? அவர் ஏங்க வந்து இவ்வளவு ஒரு அற்புதமான சக்தியை வச்சிருக்கிறாரு? வாங்க, ரொம்ப சுருக்கமாக ஒரு இரண்டிலிருந்து மூன்று நிமிடங்களுக்குள்ள சொல்லி முடிச்சிடுறேன். சேஷாதிரி சுவாமிகள் குருகளுக்கெல்லாம் குரு. ரமணரே அவரால் கண்டுபிடிக்கப்பட்டவர் தான். சிறு வயதில் ரமணர் வந்து திருவண்ணாமலையில் உள்ள அந்த ஒரு பாதாள அறைக்குள் சென்று அங்கேயே தங்கியிருந்தார். ரமணரை சுற்றி எத்தனையோ பூச்சி புழுக்கள் நெளிய விலங்குகள் இருக்க, அங்கே வந்து இருள் சூழ்ந்த நிலையில் ஒரு பெரிய சிலந்தி வலைகள் கட்டிய ஒரு ஒரு அறைக்குள்ளே அவர் அமர்ந்து தியானம் செய்து கொண்டே இருக்க, அவர் உடல் நலம் மென் குன்றி இருந்ததை கூட தெரியாமல் அவர் அமர்ந்திருந்த போது அவரை அந்த பாதாள அறைக்குள் சென்று காப்பாற்றியவர்தான் நமது சேஷாதிரி சுவாமிகள். சேஷாதிரி சுவாமிகள் இல்லையேல் ரமணரே எங்கே இந்த உலகத்தில் இருந்திருக்க முடியாது என்பதை மிகவும் அழுத்தம் திருத்தமாக நாம் சொல்லலாம். நமது காஞ்சியில் இருந்த மகா பெரியவரே சேஷாதிரி சுவாமிகளை தன்னுடைய குருவாக கருதியவர்னா பார்த்துக்குங்க, சேஷாதிரி சுவாமிகள் எப்பேற்பட்ட ஒரு குருவாய் இருந்திருக்கிறார். சேஷாதிரி சுவாமிகள் கிபி ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரை திருவண்ணாமலையில் வாழ்ந்த ஒரு பெரிய ஞானி. அவர் வெறும் ஞானி மட்டுமல்ல, ஒரு சித்தராகவும் இருந்தார். அவர் காஞ்சிபுரத்திலே ஜனவரி இருபத்தி இரண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதில் பிறந்தார். அவருடைய இயற்பெயரே சேஷாதிரி தான். சிறு வயதிலிருந்தே வேதங்களை கற்று ஞானம் பெற்றவர். அவருக்கு நாலு வயது இருக்கும் ஒரு கோவில் திருவிழாவில் கிருஷ்ணன் பொம்மை போன்ற பல பொம்மைகளை ஒரு வியாபாரி விற்று வந்தார். அன்று வெகு நேரமாகியும் எந்த பொம்மையும் விற்கவில்லை. அப்போது நாலு வயதே ஆன சேஷாதிரி அங்கே வந்தான். அவன் அந்த பொம்மைகள் கிருஷ்ணன் பொம்மையை தொட்டபோது மீதி எல்லா பொம்மையும் சரசரவென்று அன்று விற்று தீர்ந்தது. அந்த வியாபாரி அந்த சிறுவனை தங்கக்கை கொண்ட சேஷாதிரி என்று அழைத்தார். அன்று முதல் தங்கக்கை சேஷாதிரி என்றே அவரை எல்லோரும் அழைத்தனர். அன்று ஆரம்பித்த ஒரு பழக்கம்தான் அவர் வாழ்நாள் முழுவதும் அவர் ஏதாவது தொட்டு விட மாட்டாரா, நமது வாழ்வு வளம் பெறாதா என்று எத்தனையோ வியாபாரிகள் அவர் வரவுக்காக காத்திருந்ததும், அவர் பார்வைக்காக காத்திருந்ததும், அவர் தொழுதலுக்காக காத்திருந்ததும் நடந்தது. பத்தொன்பது வயது இருந்தபோது அவர் சந்நியாசம் பெற்று திருவண்ணாமலைக்கு வந்தார். அங்கே நாற்பது ஆண்டுகள் அவர் வாழ்ந்து வந்தார். வீடு இல்லாமல் கந்தல் துணி அணிந்து ஏழைகள் வீட்டு சாப்பாட்டை உண்டு வாழ்ந்தார். தப்பஸ் மந்திரங்களெல்லாம் கற்று சித்திகள் பெற்றார்.
வள்ளிமலை சுவாமிகள், கவ்யகாந்த கணபதி முனி போன்றோருக்கு வழிகாட்டினார். ராம மந்திரத்தை உபதேசம் செய்தார். திருவண்ணாமலையை சுற்றி சுற்றி வருவது, அன்னதானம் செய்வது போன்ற விஷயங்களை ஊக்குவித்தார். திருவண்ணாமலையில் அவர் இருந்தபோது பலவித அதிசயங்கள் அவர் நடத்தி காட்டினார். எப்பேற்பட்ட நோயும் அவர் கைப்பட்டால் விலகிவிடும் என்பதற்காக பல நோயாளிகள் அவரை தேடி வந்தனர். பாம்பு கடி விஷம், தேள் விஷம் போன்றவற்றை நீங்கச் செய்தார். பேய் பிசாசு பிடித்தவர்களுக்கும் அவர்களை விழித்தெழ செய்தார். குணப்படுத்த முடியாது என்று டாக்டர்களே கைவிட்ட பல நோயாளிகள் தமிழகம் முழுதும் இருந்து அவரை காண ஓடோடி வந்தனர். அவர் சொன்னால் மழையும் பெய்யும் அந்த அளவுக்கு சக்தி படைத்தவராக இருந்தார். அது மட்டுமா, அவர் செய்யாத சித்து வேலையே இல்லை என்று சொல்லலாம். ஒரே சமயத்தில் பல இடத்தில் அவரை பல பேர் பார்த்ததாக சொல்வார். போலூரில் இருந்த விட்டோபா சுவாமிகளின் மரணத்தை முன்கூட்டியே அறிவித்தவர். அவை மட்டுமா, பறவைகளுடனும் பாம்புகளுடனும் சர்வசாதாரணமாக பேசி விளையாடுவார். நான் அவரை பற்றி சொன்னதெல்லாம் ஜஸ்ட் ஒன்று ரெண்டு நிமிஷத்தில் சொற்ப விஷயங்களை தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் அவருடைய வரலாறை இன்டர்நெட்டில் படித்து தெரிஞ்சுக்கலாம், புத்தகங்கள்லேருந்து புரிஞ்சுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான சிறப்பு வாய்ந்த ஒரு குரு தான் நமக்கு சேஷாதிரி சுவாமிகள். இது வரைக்கும் சேஷாதிரி சுவாமிகளை பற்றி யாராவது அறியாமல் இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோ, ஒரு அறிமுகம் தான் நான் இப்போ உங்களுக்கு செஞ்சு வைக்கிறது. அவருடைய வாழ்க்கையும் அவருடைய கோட்பாடுகளும் ஒரு பெரிய கடல் மாதிரி. நீங்கள் அவரை படிக்க படிக்க தான் அது உங்களுக்கு புரியும். அவருடைய தொண்ணூற்றி ஏழாவது ஆராதனை விழா வந்து வருகின்ற ஜனவரி மாதம் நடக்க இருக்கின்றது. திருச்சி பக்கத்தில் காவிரி கரை ஓரம் இருக்கும் ஊஞ்சலூர் அப்படின்ற ஊரில் தான் அந்த ஒரு அதிஷ்டானத்தில் அவருக்கு அந்த விழா நடத்தப்படுகின்றது. சேஷாதிரி சுவாமிகள் நம்மிடையே இல்லை, ஆனால் அவர் கற்பித்த ஞானமும் போதனையும் இன்று நம்மிடையே இருக்கின்றது. அவருடைய கோடிக்கணக்கான பக்தர்களும் அவரை ஃபாலோ பண்ணுறவங்களும் அன்னைக்கு வந்து அந்த இடத்துல அசம்பிள் ஆகி அந்த ஆராதனை விழாவில் கலந்துக்க இருக்கிறாங்க. அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. அந்த ஊஞ்சலூர் ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு நிமிடம் ரயில் நின்று செல்லுமாறு அந்த ஒரு விழாவின் போது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வருகின்ற ஜனவரி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் ஜனவரி பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறு வரை இந்த ஒரு ட்ரெயின், அதாவது ட்ரெயின் நம்பர் பார்த்தீங்கன்னா one six one six zero Mangaluru Chennai Central to Chennai Egmore Express வந்து நின்று செல்லும். இந்த ட்ரெயின் வந்து மாலை ஆறு இருபத்தி மூணுக்கு வந்து ஆறு இருபத்தி நாலுக்கு புறப்படுற மாதிரி ஒரு நிமிஷம் ஸ்டாப்பிங்கை அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஊஞ்சலூர் வரை செல்ல முடியாதவர்கள் திருவண்ணாமலையில் அவருடைய ஆசிரமத்துக்கு போங்க. அப்படியும் செல்ல முடியாதவங்க வந்தவாசியில் வழூர் கிராமத்தில் அவருக்கு மணிமண்டபம் இருக்குது. அங்கே போய் அவரை வணங்கி அவருடைய அருளை பெறுங்க. இந்த உலகத்தில் நாம் தேடிக்கொண்டே இருக்கும் பல விஷயங்களுக்கு குருவே வந்து நமக்கு ஒரு பதிலாய் இருக்கின்றார். நமக்கான கேள்விகளுக்கு அவரே பதிலும் அளிக்கின்றார். என்னை போல நீங்களும் ஒரு குருவை தேடிக்கொண்டே இருக்கீங்கன்னா வேற எங்கேயும் போக வேண்டாம். நமக்காக ஸ்ரீ சேஷாதிரி சுவாமிகள் இருக்கிறார். அவரை நாடுவோம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் ஸ்ரீ சேஷாதிரி சுவாமிகளை பற்றி மற்றவங்களும் தெரிஞ்சிக்க, அதாவது தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பாக அமையும். அடுத்த ஒரு அற்புதமான ஆன்மீக வீடியோவோடு உங்களை நான் விரைவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.